ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் வாசு. வாசுவின் முறை வரும்போது மணி ஒன்றாகி விட்டது. இன்டர்வியூவுக்கு வந்திருந்த எட்டு பேரில் அவனைத்தான் கடைசியாக அழைத்தார்கள். ஏசி அறையின் சூழ்நிலை இதமாக இருந்தது. இன்டர்வியூ போர்டு சேர்மன் தவிர அறையில் மூன்று பேர் இருந்தார்கள். எடுத்தவுடன் சேர்மன் அவனுடைய படிப்பு, சொந்த ஊர், பொழுதுபோக்கு என்று எளிமையான கேள்வியுடன் ஆரம்பித்தார். வாசுவுக்கு ஒருவித நம்பிக்கை பிறந்தது. பிறகு பொது அறிவு சம்பந்தமான கேள்விகள் கேட்டார்கள். விடை தெரியாத கேள்விகளுக்கு தெரியாது என்று பதில் சொன்னான். ஒரு சாதாரண கேள்விக்கான விடையை அவனால் சொல்ல முடியாமல் போய்விட்டது. என்ன மிஸ்டர் வாசு, இந்த கேள்விக்கு கூடவா பதில் தெரியல? போர்டு மெம்பர் ஒருவர் அவனை உசுப்பினார். சாரி சார் என்றான். மீண்டும் கேள்விகள் கேட்டார்கள். எல்லாம் ஏழாம் எட்டாம் வகுப்பு மாணவன் கூட பதில் சொல்லக்கூடிய மிக சாதாரணமான கேள்விகள். பதில் சொல்லிக்கொண்டே வந்த வாசுவுக்கு சட்டென்று கோபம் உண்டது. இவர்களுடைய கூட்டு நாடகம் புரிந்து போயிற்று. இதுவரை எத்தனை இன்டர்வியூ போயிருக்கிறான், எல்லாவற்றிலும் இப்படித்தான் பெயரளவுக்கு கேள்விகள் கேட்டுவிட்டு வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள். வருந்துகிறோம் வருந்துகிறோம், காடு பின்னாலேயே வரும். நாற்காலியிலிருந்து திடீரென்று எழுந்தவன், ஏன் சார் யாருக்கு வேலை தரதுன்னு முன்னாடியே முடிவு செஞ்சிருவீங்க, அப்புறம் இப்படி ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு நாலஞ்சு கேள்வி கேட்டுட்டு எங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவீங்க. ஏன் சார் இப்படி ஏழைங்க வயிற்றுல அடிக்கிறீங்க? தன்னுடைய ஆதங்கத்தையும் இயலாமையும் வார்த்தைகளாக கொட்டிவிட்டு ஆத்திரத்துடனும் அழுகையுடனும் வெளியேறினான் வாசு. இன்டர்வியூ எப்படி செஞ்சிருக்க என்று அப்பா கேட்டபோது நல்லா செஞ்சிருக்கேன் என்று சொல்லி போலியாக தலையாட்டினான். அண்ணனுக்கு எப்படியும் இந்த வேலை கிடைச்சிடும் தங்கை சொன்னபோது மனதுக்குள் உடைந்து போனான். அந்த இன்டர்வியூக்கு சென்று வந்து ஒரு வாரம் கழித்து ஒரு நாள் மாலை வீட்டுக்கு வந்தவரை பார்த்ததும் வாங்க என்று சொல்ல தோன்றியதை தவிர சட்டென்று அவரை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. என்னப்பா வாசு சௌக்கியமா என்று அவர் கேட்டதும் மூளைக்குள் பொறி தட்டி அடையாளம் புரிந்து போயிற்று. அவனை இன்டர்வியூ செய்த கமிட்டியில் சற்று வயதானவராக இருந்தவர்தான் அவர். அவர் அவனுடைய அப்பாவின் பால்ய சிநேகிதராம். அவனுடைய பயோடேட்டா வைத்து வாசுவின் அப்பாதான் தன் நண்பர் என ஊகித்து அவனுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார். அப்பாவும் மிகவும் சந்தோஷப்பட்டு போனார் விஷயத்தை சொன்னதும். என்ன பையன் இன்டர்வியூ நல்லா பண்ணியிருக்கானா, வேலை கிடைச்சிடுமா என்று அப்பா கேட்டதற்கு பார்க்கலாம் என்று தலையாட்டினார். கடைசியில் விடைபெறும்போது வாசுவை மட்டும் தனியாக அழைத்தார். வாசு, என்னப்பா கடைசியில் இப்படி பண்ணிட்டியே என்றார். வாசுவுக்கு அலுப்பு தட்டியது. வேறு என்ன சார் செய்ய சொல்றீங்க? என் நிலையில வேறு யார் இருந்தாலும் அப்படித்தான் செய்திருப்பாங்க என்றான். தப்பு வாசு, உனக்கு வந்த வேலையை நீயே உதறி தள்ளிட்டு வந்துட்ட. சட்டென்று ஆச்சரியத்தில் புருவங்கள் உயர, என்ன சார் சொல்றீங்க என்றான். ஆமாப்பா, இன்டர்வியூக்கு வந்திருந்த எல்லாரையும் விட உனக்கு தான் திறமையும் அறிவும் இருக்குங்கிறது எங்க போர்டு மெம்பர்ஸ் எல்லோருடைய கருத்தும். நீ மட்டும் கடைசியில கொஞ்சம் பதட்டப்படாம இருந்திருந்தா அந்த வேலை நிச்சயம் உனக்கு தான் கிடைச்சிருக்கும். உண்மையாவா சார்? ஆமா வாசு, உன்னால் ஒரு சாதாரண கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம போனது உண்மைதான். அதனால நீ இந்த குறிப்பிட்ட வேலைக்கு தகுதி இல்லாதவன்னு அர்த்தம் இல்லையே. உனக்குள்ள ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த தான் அடுத்தடுத்து சுலபமா பல கேள்விகளை கேட்டோம். அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டியே. வாசுவின் மனதுக்குள் ஏதோ ஒன்று உடைந்து போனது. இதோ பார் வாசு, ஏதோ ஒரு சில இடங்களில் தவறுகள் நடக்கத்தான் செய்யுது. அதுக்காக எல்லா இன்டர்வியூக்களுமே கண் துடைப்புன்னு சொல்லிடுறாத. வாசு பொறுமையாக நின்று கொண்டிருந்தான்.
வாசு, உன்னோட குடும்ப நிலைமைக்காக பரிதாபப்படுறேனா? இப்ப நான் நினைச்சா கூட உனக்கு இந்த வேலையை வாங்கி தர முடியும். ஆனா உன்னை போல யாரோ ஒருவனை பலி கொடுத்து உனக்கு இந்த வேலையை வாங்கி தரதுல எனக்கு பிரியமில்லை. தன்னம்பிக்கையும் துணிவையும் வளர்த்துக்கிட்டு இருக்க அளவுக்கு பொறுமையும் வளர்த்துக்கோ. வேற வேலை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். இப்போது வாசுவுக்குள் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்து விட்டிருந்தது.